தடமாறி போன போது பின் தொடர்ந்தீரே, நான் பாவ சேற்றில் வீழ்ந்த போது தூக்கி எடுத்தீரே. தடமாறி போன போது
நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயங்கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன்.
நான் பாவ சேற்றில் வீழ்ந்த போது உம்மை நான்
எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
உலக இன்பம் கண்டு நான் தடுமாறினேன், இந்த உலக இன்பம் கண்டு நான் தடமாறினேன், மீண்டும் தடமாறினேன். இன்னுமா என் பேரில் நம்பிக்கை? என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல, என்ன சொல்ல?